கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு இருதயம் உண்டு. இந்த இதயம் என்பதற்கும் இருதயம் என்பதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதயங்கிறது மனிதனோட சரீரத்தில், மனிதனோட உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு. இந்த உறுப்பு தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தி கொண்டால் மனிதன் தன்னுடைய உயிரை விட்டு விடுகிறான். இந்த இதயமானது மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருதயமானது முக்கியம். இந்த இருதயம்தான் நம் எண்ணங்களையும் நம் சிந்தனைகளையும் நம் மன ஓட்டங்களையும் உருவாக்குகிறது. நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கூட மத்தேயு சுவிசேஷத்திலே சொல்லும்போது, வாய் வழியாக போகிறது எதுவும் உங்களை தீட்டுப்படுத்தாது, உங்கள் இருதயத்திலிருந்து புறப்படுகிறவைகளே உங்களை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றார். அப்போ மனித இருதயத்திலிருந்து தீங்கான காரியங்கள் புறப்பட வாய்ப்பு இருக்கிறது. சரி, இப்போ இந்த இருதயம் எத்தனை வகையா இருக்கு மனுஷனுக்குள்ள அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில பார்க்கலாம். முதலாவது இருதயம் சங்கீதம் பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நொறுங்குண்ட இருதயமா இருக்கு. இந்த நொறுங்குண்ட இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், இப்படி ஒரு மனுஷன் அவன் வாழ்க்கையில தொடர்ந்து அடிமேல அடி விழுந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில உள்ள இருதயம்தான் நொறுங்குண்ட இருதயமா இருக்கு. இந்த மாதிரி இருதயத்தை தேவன் நேசிக்கிறார், அதை ஆற்றுகிறார், அதை தேற்றுகிறார்னு வசனம் சொல்லுது. ரெண்டாவது இருதயம் பெருமையுள்ள இருதயம் அப்படின்னு நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது. இந்த இருதயம் இப்போ உள்ள நிறைய மனிதர்கள்ட்ட இருக்கு. பெருமைங்கிறது அது அவங்களையே அழிக்கும். அந்த பெருமை யார் கொள்றாங்களோ அவங்களையே அழிக்குங்கிறது தான் உலகபூர்வமான விஷயம். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவாகிய தேவனுக்கு ஒரே பேரான குமாரனாக இருந்த போதும் அவர் தன்னை உயர்த்தாமல் பெருமை கொள்ளாமல் கீழ்ப்படிந்தவராய் இருந்தார் என்று நாம் பிலிப்பியர் நிருபத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த பெருமையுள்ள இருதயம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சி ஆரம்பமாகும். மூன்றாவது மகிழ்ச்சியான இருதயம். இது நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
இது என்ன மகிழ்ச்சியான இருதயம் என்றால், ஒரு மனிதன் தேவனை அறிந்து சுவிசேஷத்தை கேட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய நாமத்தின் பேரில் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்படுவானே ஆகில் அவனுடைய இருதயம்தான் மகிழ்ச்சியான இருதயம் என்று வேதவசனம் சொல்கிறது. நான்காவது இளைத்து போன இருதயம். இதை நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்கிறது. அது என்ன? இருதயம் எப்படி இளைத்து போகும் என்கிற கருத்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஒரு மனிதன் வாழ்வதற்கு, ஒரு மனிதனுடைய சரீரத்திற்கு எப்படி போஷாக்கு தேவையோ, எப்படி உணவு தேவையோ, எப்படி பலம் தேவையோ, அதே போல ஒரு ஆத்துமா வாழ்வதற்கு ஆவிக்குரிய காரியங்கள் தேவை. அப்படி ஆவிக்குரிய காரியங்கள், ஆவிக்குரிய போஷாக்கு கிடைக்காத இருதயம்தான் இளைத்து போன இருதயம் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. ஐந்தாவது சுத்த இருதயம் என்று சங்கீதம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது. இந்த சுத்த இருதயம் உள்ளவங்களை தேவன் நேசிக்கிறார் என்று சொல்ல சொல்லப்படுகிறது. சரி, சுத்த இருதயம் என்றால் பாவங்கள் செய்யாத இருதயம். உலகத்திலே எல்லோரும் பாவிகள்தான். அப்படி இருக்க எப்படி ஒரு மனிதன் பாவங்களே செய்யாமல் இருக்க முடியும் என்கிற என்கிற கேள்வி உங்களிடத்தில் எழும்பும். ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் நாமத்தின் பேரில் விசுவாசம் வைத்து ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு அவன் எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ரட்சிக்கப்பட்ட பிறகு அவனுடைய இருதயம், அவனுடைய வாழ்க்கை சுத்தமாக இருந்தால் அவனுடைய இருதயம் சுத்த இருதயமாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களை தேவன் நேசிக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆறாவது இருதயம் ஞானமுள்ள இருதயம். இதை நீதிமொழிகள் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் சொல்கிறது. ஞானமுள்ள இருதயம். ஞானம் என்றவுடன் நமக்கு வேதத்திலே உடனே ஞாபகத்துக்கு வருவது சாலமோன். இந்த சாலமோன் ஞானமுள்ளவனாய், தேவனால் முழுமையான ஞானம் கொடுக்கப்பட்டவனாய் வாழ்ந்தான் என்பது நமக்கு தெரியும். இந்த ஞானமுள்ள இருதயம் உள்ளவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வார்கள். அதே போல அவர்களால் அடுத்தவர்களுக்கு துன்பம் நேராது. இப்படிப்பட்ட இருதயம் நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏழாவது மூட இருதயம். இது நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன மூட இருதயம்?
ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் வாசிக்கும்போது, ஒவ்வொரு மனிதனை குறித்தும் வேதத்திலே வாசிக்கும்போது ஒன்று ஞானி என்று வாசிப்போம் அல்லது மூடன் என்று வாசிப்போம். ஒருவனை சன்மார்க்கன் என்று வாசிப்போம், இன்னொருவனை துன்மார்க்கன் என்று வாசிப்போம். ஒருவனை நீதிமான் என்று வாசிப்போம், ஒருவனை பாவி என்று வாசிப்போம். அப்படி இருக்கும்போது ஞானம் இல்லாத மனிதன் மூடனாக இருக்கிறான். இந்த மூடனுடைய இருதயம் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இந்த மூடன் தான் பாவம் செய்வதுமன்றி பிறரையும் பாவம் செய்ய தூண்டுவான் என்று நாம் நீதிமொழிகளிலே வாசிக்க முடியும். அப்படிப்பட்ட இருதயம் தானும் கெட்டு பிறரையும் கெடுக்கும். ஆக வேதத்திலே ஏழு வகையான இருதயங்களை குறித்து சொல்லியிருக்கிறது. ஒன்று நொறுங்குண்ட இருதயம், இரண்டு பெருமையுள்ள இருதயம், மூன்று மகிழ்ச்சியான இருதயம், நான்கு இளைத்து போன இருதயம், ஐந்து சுத்த இருதயம், ஆறு ஞானமுள்ள இருதயம், ஏழு மூட இருதயம். இதிலே உங்களுக்கு இருக்க வேண்டிய இருதயம் சுத்தமுள்ள இருதயம், ஞானமுள்ள இருதயம், மகிழ்ச்சியான இருதயம். இந்த இருதயத்தோடு நீங்கள் வாழ உங்களுக்காக தேவனிடத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்க. இதை இதுவரை காதுள்ளவர்களாய் கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.